அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 34. மாமா, உங்களை தான் கேட்டேன், பதில் சொல்லுங்க என்று அவரை பார்த்து கேட்டவள் குரலில் பிடிவாதம் நிறைந்து வழிந்தது. அது கோமதிய கோபமா பேசிட்டாமா என்று கையை பிசைந்து கூறினார் துரைராஜ். தன் தந்தையின் இந்த முகத்தை கண்ட முகுந்தன் வியப்படைந்தான். அவர் முன் அவனே பேச சற்று யோசிப்பான். அதனால்தான் அன்னையும் அவனும் கூட்டு சேர்ந்து சிரிப்பது, வம்பிழுப்பது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவர். செல்வராஜின் மரணத்துக்கு பின்தான் துரைராஜ் சற்று தளர்வுடனும் அதிக இறுக்கத்துடனும் காணப்பட்டார். இன்று ஏதோ பள்ளி சிறுவன் ஆசிரியர் முன்பு தடுமாறுவது போல துரை கன்யா முன் நின்றதைக் கண்டு முகுந்தன் வியக்காமல் இருந்தால்தான் ஆச்சரியம். கோமதியை பேசிய கோபத்தில் மனைவியை அவர் அடித்திருந்தாலும் உடனே அவர் தவறு அவருக்கு புரிந்துவிட்டது. ஏற்கனவே சிவந்த முகத்தை மறைக்க முடியாமல் அமர்ந்திருந்த மனைவியின் கோலம் அவருக்கு வருத்தத்தை கொடுத்திருக்க, கோமதியின் நடவடிக்கை வேறு அவரின் மனதை வருத்தியது. வருங்கால மருமகள் என்றாலும் ஜெயந்தியை பார்த்த நொடியில் இது உங்க வேலையா என்று கேட்டவளிடம் ஆண் என்ற கர்வம் எல்லாம் காட்ட தோன்றவில்லை அவருக்கு. காட்டினாலும் அதற்கு எப்படி சம்மட்டியாக பதில் கிடைக்கும் என்பதை தான் வாசலில் வைத்தே பார்த்து விட்டாரே. அதனால்தான் இந்த தயக்கமும் அவமான குன்றலும் அவரிடம் வெளிப்படையாக தென்பட்டது. நீங்க சொன்னதை நீங்களே மறுபடி சொல்லி பாருங்க. கோவமா பேசிட்டாங்க. அவங்க கோவமா பேசினதுக்கு உங்களுக்கு கோபம் வந்திருந்தா நீங்களும் கோவமா பேச வேண்டியது தானே? அதென்ன மாமா கை நீட்டுறது என்று அவள் அடித்தொண்டையில் இருந்து பெண் போராளியாக மாறி குரல் கொடுக்கவும் முகுந்தன் அவளை முந்திக் கொண்டு, என்னப்பா இது, அதுவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்படி செய்யலாமா? சரி விடுங்க என்று பேச்சை முடிவுக்கு கொண்டு வர நினைத்தான். ஆனால் அவனால் கங்காவாக இருந்தவள் மீண்டும் தீயாக மாறியதுதான் விந்தை. அதென்ன இத்தனை வருஷம் கழிச்சு அடிக்கலாமான்னு ஒரு கேள்வி, அப்ப கல்யாணம் பண்ணின புதுசுல அடிக்கலாமோ என அவன் மேல் பாய்ந்தவள், அப்படி ஏதாவது உனக்கு ஐடியா இருந்தா இப்பவே ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வச்சுக்கோ முகுந்த். என் மேல உன் விரல் கோபத்தோட பட்டா கூட டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போட்டுடுவேன், ஜாக்கிரத என்று விரல் நீட்டி எச்சரிக்க நான் ஏன் பாப்பா உன்னை அடிக்க போறேன் என்று பாவமாக வினவினான் முகுந்தன். அப்ப உங்க அப்பா மட்டும் ஏன் என் அத்தையை அடிச்சாரு? பேச்சு பேச்சா இருக்கும்போது ஏன் கை நீளுதுன்னு கேளு அவர்கிட்ட என்று பாய்ந்தவளை கட்டி அணைத்து கொண்டார் ஜெயந்தி. இதுவரை உன் மாமா என்ன அடிச்சதே இல்லடா கண்ணுக்குட்டி, இன்னைக்குதான் ஏதோ கோபத்துல அடிச்சிட்டாரு. போனா போகட்டும்டா, விட்டுடு. இதுவரை உன் மாமா யார் முன்னாடி இப்படி நின்னு பார்த்ததே இல்ல என்று கூறவும், நீங்களே சொல்றதால விடுறேன் அத்தை, இல்லனா உங்க மகன் கிட்ட கேஸ் கொடுத்து இவரை நானே கோர்ட்டுக்கு இழுத்துடுவேன் என்று சிறு பிள்ளையாக பிடிவாத குரலில் கூறினாள். நல்லா இருக்கு இங்க நடக்கிற கூத்தெல்லாம். எந்த வீட்டுல இப்படி மாமனார போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பேன்னு சொல்றவளை கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வருவாங்க? உலக அதிசயமால இருக்கு என்று நொடித்து கொண்ட கோமதியின் முன் வந்து நின்றாள் கன்யா. அவள் முன்னே வந்ததும் கோமதி வேகமாக 2 எட்டுக்கள் பின்னால் வைக்க கன்யாவுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. இங்க நடந்த இத்தனை பிரச்சனைக்கும் காரணகர்த்தா நீங்க தான். ஆனா அத பத்தி கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம மறுபடி மறுபடி சண்டை மூட்டி விட பாக்குறீங்க பாருங்க. அங்க நிக்கிறீங்க சின்ன மாமியாரே என்று வாய் விட்டு சிரித்தாள். பாருங்க மாமா, பாருங்க மாமா என்று கோமதி துரையிடம் குற்றப்பத்திரிகை வாசிக்க அவரோ இம்முறை மௌனியாக இருந்தார். சரி, இங்க வந்து உட்காருங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் இப்படி சண்டை மூட்டி விட பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க என்று கன்யா எதிரில் அவரை அமர வைத்துவிட்டு அவளும் ஒரு இருக்கையில் அமர்ந்தாள். என்ன மாமா, உங்க மருமகளை பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா என்று கோமதி துரையிடம் கண்ணீரை துடைத்தது போல பாவனை செய்தபடி வினவ, இதே ஒரு மணி நேரத்துக்கு முன்னர் என்றால் நம்பியிருப்பார். ஆனால் மகன் அத்தனை தூரம் காரில் வைத்து பேசியதை கேட்ட பின்னும் கோமதியின் பேச்சு திருமணத்தை நிறுத்துவதாக இருக்க அவருக்கும் கோமதியின் உள்ள கிடங்கை அறிய எண்ணம் பிறந்தது. இங்க பாரு கோமதி, என் தம்பி என்ன நம்பி உன் பொண்ணை விட்டுட்டு போனா. ஆனா வீட்டோட சூழ்நிலையை பயன்படுத்தி அவ அப்படி போவான்னு நான் நினைக்கவே இல்லை. அதே மாதிரி ஊர் பேசுற பேச்சுக்கு வருந்தி அவ சாவான்னு நினைக்கல. நீயாவது மீண்டு வரணும்னு தான் நாங்க ரெண்டு பேரும் பையனை தனியா விட்டுட்டு உன்னோட வந்திருந்தோம். உனக்காக உன் பொண்ணை தேடவும் முகுந்த முயற்சி பண்ணுனா, ஆனா கிடைக்கல. நான் என்ன செஞ்சு உன்னை நிம்மதியா பாத்துக்க முடியுமோ அதெல்லாம் செஞ்சது என் தம்பிக்காக. அதுக்காக உன் மேல பாசம் இல்லாம இல்ல. ஆனா நீ என் பையன் வாழ்க்கைய தட்டிவிட நினைக்கிறது எந்த வகையிலும் நியாயமா எனக்கு தெரியலமா என்று வருந்தி கூறினார். கோபத்துடன் எழுந்த கோமதி, சும்மா எனக்காக வந்தேன்னு சொல்லாதீங்க மாமா. உங்களுக்கு குற்ற உணர்ச்சி, எனக்கு துணை இருந்து உங்க மனசை நீங்க ஆத்திக்கிட்டீங்க. ஆனா என்ன இருந்தாலும் அவர் போனதுக்கு அப்புறம் எனக்கு இருக்கிற ஒரே உறவான என் மகளை பார்க்க நான் எவ்வளவு துடிச்சேன். முகுந்தன் போலீஸ் தானே, அவன் நினைச்சா கண்டுபிடிக்க முடியாதா என்று ஆற்றாமையோடு கேட்டதும், சரி சின்னத்த, நான் உங்க மகளை கண்டுபிடிச்சு தரேன். ஆனா அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி தரணும் என்றாள் கன்யா. என்ன சொல்லு என்று முகத்தை திருப்பி வைத்தபடியே வினவினார் கோமதி. உங்க கணவரோட இறப்புக்கு காரணமான அண்ணிய நீங்களே மன்னிச்சு ஏத்துக்க தயாரா இருக்கும்போது நான் அவங்கள கண்டுபிடிச்சு கொடுத்தா நீங்க அதுக்கப்புறம் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உங்களை சுத்தி உள்ளவங்களையும் சந்தோஷமா இருக்க விடணும். நீங்க சந்தோஷத்தை கொடுக்காம போனாலும் பரவாயில்ல, கெடுக்காம இருந்தாலே புண்ணியம் என்று கையெடுத்து கும்பிட்டாள் கன்யா. நீ முதல்ல என் பொண்ணா கண்டுபிடிச்சு கொடு என்று சட்டமாக அவர் கூறியதும், சரி எல்லாரும் பேசிட்டு இருங்க, இதோ வரேன் என்று என்னவோ மாடியில் இருக்கும் பையில் உள்ள பொருளை எடுத்து வர செல்பவள் போல கோமதியின் மகளை கண்டுபிடிக்க புறப்பட்டாள் கன்யா. ஏ பாப்பு, எங்க கிளம்பிட்ட என்று முகுந்தன் வர, உனக்கு இதுல எதுவும் சிக்கல் வராதே கன்யா என்று ஜெயந்தி பின்தொடர அங்கே இருந்த நால்வரும் சங்கடமான அமைதியில் ஏதும் பேசாமல் அமர்ந்திருந்தனர். குணவதி எழுந்து காஃபி போட்டு கொண்டு வருவதாக சென்றுவிட கோமதி ஞானவேலிடம், உங்க பொண்ணு எப்பவும் இப்படித்தானா? அவனுக்கும் மரியாதை கொடுக்கல, இவங்களுக்கும் கொடுக்கல, பெத்த உங்களுக்கும் கொடுக்கல, என்ன பொண்ணு இது, ச்சே என்று சலித்து கொள்ள குணவதி காஃபியுடன் வந்து, என் பொண்ணு இப்படி பேசுறீங்க இல்லையா, உங்க பொண்ணு வந்ததும் இதே நாக்கு எப்படி மாத்தி பேசுதுன்னு நானும் பார்க்க தானே போறேன் என்று கோமதியை முறைத்துவிட்டு துரையிடம் காஃபியை நீட்டினார். மற்ற இருவரும் எடுத்துக்கொள்ள மீண்டும் சமையலறைக்குள் புகுந்து கொண்டார் குணவதி. ஞானவேல் சங்கடமாக துரையிடம், தப்பா நினைக்காதீங்க சம்பந்தி, கன்யா கொஞ்சம் கோவக்காரிதான், ஆனா அநியாயமா கோவிக்கிற ரகம் இல்ல என்று விளக்க, இப்பதானே தெரியுது பொண்ணுக்கு இந்த முற்ற குணம் எங்க இருந்து வந்ததுன்னு, அம்மாவும் பொண்ணும் ஒண்ணு போல இருக்காங்க என்று நொடித்து கொண்டார் கோமதி. நேரம் மெதுவாக கரைந்து கொண்டு இருந்த வேளையில் முகம் பளிச்சிட வந்த முகுந்தனை கண்டு என்னவென்று விசாரித்தாள். ராதாக்கா பூனால இருக்கான், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுச்சு. என் கல்யாண விஷயத்த சொன்ன, முதல்ல தயங்கிச்சு, ஆனா அப்புறம் வர சம்மதம் சொல்லிடுச்சு என்று மூச்சு வாங்கியவன் கரத்தை பற்றி கோமதி நன்றி கூற முயல, நான் எதுவும் செய்யலத்த, கன்யா தான் அவளோட சர்க்கிள்ல யாராவது இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களான்னு கேட்டா. அப்படி யாரும் இல்லைன்னதும் வேற சோர்ஸ்ல தேடி அவளோட நம்பரை கண்டுபிடிச்சிட்டா. நாளைக்கு நீங்களும் பேசுங்க என்று ஒரு ஸ்டிக்கி நோட்டில் எழுதிய எண்ணை காட்டினான். ஏண்டா இத்தனை வருஷமா தேடுற, உனக்கு கிடைக்கல, எப்படிடா மருமக கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சா?
என்று மகனிடம் விளக்கம் வேண்டினார் துரை. இப்படி கல்யாணம் ஆகி போறவங்க எப்படியும் யாராவது ஒருத்தர்கிட்ட தன்னோட இடத்தை பத்தி சொல்லி வைப்பாங்க. அப்படிதான் ஒருத்தர் மூலமா ஒண்ணு, இன்னொருத்தர் மூலமா இன்னொன்னு, கடைசியில அக்கா நம்பர் அட்ரஸ் எல்லாமே தெரிஞ்சு போச்சு என்று கூறினான் முகுந்தன். லேசாக முகத்தில் புன்னகை தாங்கிய கோமதி, சரி சரி, இனிமே எதுவும் பண்ண மாட்டேன் என்று கூறும்போது அவரிடம் செல்போனை நீட்டினாள் கன்யா. அம்மா என்று அழுகையில் வந்த தன் மகள் குரல் கேட்டு வந்த கண்ணீரை ஊமையாக இருந்து வெளியேறினார். ராதை மன்னிப்பு கேட்க சற்று நேரம் முறுக்கிய கோமதி மகள் சொன்ன பேரன் பேத்தி பற்றிய கதையில் மெய் மறந்து போனாள். ஜெயந்தி கன்யாவை தட்டி கொடுத்து, என்னடா திடீர்னு அவங்க பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுத்துட்ட என்று கேட்டபடி அவளுடன் தனியே நகர, மாமா இந்த குற்ற உணர்வை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்கள ஒன்னும் சொல்ல மாட்டேன்றாரு. இப்போதைக்கு நாம என்னதான் மிரட்டி உருட்டி வச்சாலும் நம்மள அறியாம நமக்குள்ள இவங்க புகைச்சலை ஏற்படுத்தி வாழ விட மாட்டாங்க. அவங்க பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுத்தாச்சு. இப்போ இவங்களுக்கு தம் பொண்ணையும் பேர குழந்தையும் பாத்துக்க நேரம் இல்லாம நம்மள டீல்ல விட்டுடுவாங்க. வீட்டு நிம்மதி நம்ம கையில, அவ்வளவுதான் என்று சிரிக்க, என் தங்கம் என்று கொஞ்சினார் ஜெயந்தி. அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு அங்கிருந்து கிளம்பி சென்றனர். திருமணத்துக்கான நாட்கள் வெகுவாக நெருங்கிவிட இன்னும் 2 நாளில் திருமணம் என்னும் போதுதான் அந்த சம்பவம் நடந்தேறியது. இவர்கள் அனைவரும் ஆளுக்கு ஒரு திக்கில் வேலையில் ஆழ்ந்திருக்க, காலையில் கேஸ் விஷயமாக OMRஇல் யாரையோ சந்திக்கச் சென்ற முகுந்தனை காணவில்லை.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.